ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம வந்து இன்றைக்கி நம்ம சொந்த வீட்டோட ஃபங்க்ஷன் நடந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோங்க. நாங்கள் பிப்ரவரி மாதம் பால் காய்ச்சினாங்க.
ஆமாம், ஃபோட்டோ எடுத்துட்டேங்க.
இப்போ தான் என்னால் வீடியோ போட முடியுது. எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு சொந்த வீடு கனவு நிஜமான மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் சீக்கிரமாக அமைய வாழ்த்துக்கள். இதாங்க நம்ம வீட்டோட அவுட்டோர் லுக்கு. எல்லோரும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ தலைகீழாக இருக்குங்க, அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம பால் காய்ச்சினப்போ கிழக்கு பக்கமாக பொங்கி வந்ததுங்க. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்தது. அடுத்தது ஃபோட்டோஸ் தான் வரப்போகுதுங்க. வீடியோஸ் அவ்வளோவா எடுக்க முடியலை. நம்மளது டபுள் ஃப்ளோர் தாங்க, கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர். இது நைட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸுங்க. நம்ம காலையில் 4 to 6 கொடுத்துருந்தாங்க ஹோமத்துக்கு. இது எல்லாம் 12 o'clock மேலே எடுத்த ஃபோட்டோஸ்னால யாரும் இருக்க மாட்டாங்கங்க. காலையில் 4 மணிக்கே பூஜை ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு வாஸ்து பூஜை பண்ணோம். காலையில எல்லாம் கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம்லாம் பண்ணாங்க. நைட்லாம் தூங்காதனால ஃபேஸ்லாம் டல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்கெல்லாம் 4 மணிக்கு எந்திரிச்சு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருக்கும் ஒரே ஹாப்பி. பூஜை சிறப்பாக முடிஞ்சதுங்க. இதாங்க நம்ம ஃபேமிலிஸ் ஃபோட்டோஸ்லாம் வரப்போகுதுங்க. இது வந்து நான் என் பொண்ணு, அக்கா பொண்ணு இருக்காங்க. இது தங்கச்சிங்க. இது அக்கா பொண்ணு பையன், எங்கள் அம்மாங்க, தங்கச்சிங்க இருக்காங்க. இது காலையில் 6 மணிக்கு எடுத்த ஃபோட்டோஸ். நம்ம 6 மணிக்குள்ளே பால் காய்ச்சிட்டோங்க. எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கி மன நிறைவாக இருந்ததுங்க. இது அக்கா மாமாங்க. எங்கள் வீட்டுக்கார் கூட பிறந்தவங்க ஒருத்தவங்க. இது சின்ன மாமியார். எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணும்போது சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்களுக்கும் எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்துங்க.
இதுதாங்க எங்கள் ஃபேமிலி, எல்லோரும் பார்த்துக்கோங்க. இது அம்மா அப்பாங்க, இது அத்தைங்க, எங்கள் குட்டீஸ். இது அப்பாவோட தங்கச்சிங்க, இது அக்கா மாமா குழந்த. இதாங்க எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோ. இது தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரர், அவங்க பையன். எல்லோரும் பால் பொங்கும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடையே இருந்தாங்க. அடுத்தது பொங்கல் வச்சாச்சுங்க. இது தங்கச்சிங்க. எல்லாருமே அரிசி போட்டு எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வைக்கும்போது சந்தோஷமாக இருந்ததுங்க. இதுதாங்க எங்கள் மாமியார். நம்ம வீட்டில் அன்றைக்கி மார்னிங் என்ன டிஃபன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், பிரியாணிங்க, வடை, கேசரி, சட்னி, சாம்பாருங்க. எல்லாம் டைம் ஆச்சு, நின்றுட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் ஆஃபீஸ் போகிறனால டைம் ஆயிடுச்சுங்க. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எல்லாம் வேக வேகமாக சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க. நம்ம கிரகப்பிரவேசம் வியாழக்கிழமை வச்சுருந்தோம். அதனால் ஸ்கூல் வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அடுத்தடுத்த அப்டேட்டில் ஹோம் டூர்லாம் போடுறேங்க. எல்லோரும் இந்த வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நாங்கள் லாஸ்ட்டில் தாங்க உட்காந்து சாப்பிட்டு முடித்தோம். 10 o'clock மேலே ஆயிடுச்சு. எல்லாம் தூக்கம் தான் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால தான் ஃபேஸ் டல்லாக இருக்குது. இது தங்கச்சி ஃபேமிலி. நம்ம சொந்த வீடு எத்தனை பேருக்கு அமையணுங்கிறது கிடைக்காம இருக்கும்போது, வாடகை வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ, சொந்த வீடு அமையும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
வந்தவங்க எல்லாருமே நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி வாழ்த்தும் போது சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நீங்களே எங்களை வாழ்த்துங்க. எப்போவுமே எங்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு படி எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடுவாங்க. நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து எங்கள் லைஃப் அப்படியே அடுத்தடுத்த படி போகிறத பார்க்கலாம் வாங்க. இதெல்லாம் நைட் எடுத்த ஃபோட்டோஸுங்க. நைட்டு சிம்பிளாக வாஸ்து பூஜை மட்டும்தாங்க இருந்தது. இது நம்ம கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வந்தது ஃபோட்டோஸுங்க. இது முதல் நாள் எல்லாம் க்ளீனிங் அப்போ எடுத்த ஃபோட்டோஸ். எல்லாருக்குமே நம்ம சந்தோஷங்க. Thank you for வாட்சிங்.